ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் சீதா அருணுக்கு ஃபோன் பண்ணி தான் வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்கிறாங்க. அருணும் அங்கே வந்து, என்ன சீதா கால் பண்ணி கூப்பிட்டேன், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை, எங்கள் அக்கா மீனா இருக்கால்ல, அவளுக்கு வந்து ஒரு பூ ஆர்டர் டெக்கரேஷன் கிடைக்க போகுது, அதுக்கு அவளுக்கு ஒரு 2.5 லட்சம் தேவைப்படுது. என்கிட்ட சீட்டு கட்டி வச்ச இடத்துல 90,000 இருக்குது, அப்புறம் பேங்க்கில் ஒரு 40,000 இருக்குது, அப்புறம் அக்கா கையில் 10 வச்சுருக்கலாம், மொத்தம் 1.5 லட்சம் இருக்குது, இன்னும் 1 லட்சம் தேவைப்படுது. நீங்கள் யாராவதுகிட்ட ஃபினான்சியர்கிட்ட கேட்டு வாங்கி தர முடியுமா, இல்லை வட்டிக்கு யாராவது கேட்க முடியுமா அப்படின்னு தயங்கி கேட்கவும், நான் இன்ன வரைக்கும் யாராவது வட்டிக்கு வாங்கினதில்லை, அது ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல, அது இல்லாமல் கடனாகவும் கேட்டதில்லை அப்படின்னு சொல்லுவோம். அப்படியா, சரிங்க இருக்கட்டும், நான் வேறு இடம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வட்டிக்கு வாங்க முடியாதுன்னு சொன்னேன், என்கிட்ட 1 லட்சம் இருக்குது, நான் அதை தரேன், நீ உங்கள் அக்கா கிட்ட கொடு அப்படின்னு அருண் சொல்லுவோம். இல்லைங்க அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் இப்படி உங்கள் பணத்தை தருவீங்கன்னு தெரிஞ்சு தான் நான் கேட்டிருக்க மாட்டேன், வேண்டாம் இருக்கட்டும், நான் வேறு இடம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். என்ன சீதா, உங்கள் குடும்பம் வேறு எங்கள் குடும்பம் வேறுன்னு பிரித்து பேசுகிற, நம்ம தான் ஒரு குடும்பமாக ஆகிட்டோம்ல, நீ உங்கள் அக்காவுக்கு செய்கிற, நான் உனக்கு செய்கிறேன், இதில் என்ன இருக்குது, உங்கள் அக்காவுக்கு எப்போ பணம் திருப்பி கிடைக்குதோ அப்போ கொடுத்தா போதும், வட்டிலாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை நம்ம பழகி கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே அப்படின்னு சொல்லுவோம். பழகி இல்லை லவ் பண்ணி அப்படின்னு அருண் சொல்லுவோம். சீதா ஆமான்னு தலையாட்டுறாங்க. சரி நான் பணத்தை போய் பேங்க்கில் எடுத்துகிட்டு வரேன், நீ இங்கே நில்லு அப்படின்னு சொல்லிட்டு போய் பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. அடுத்து மீனா காலையில் எழுந்துச்சி காஃபி போட்டு கொண்டு வந்து ஹாலில் வைக்கிறாங்க. அப்போ சுருதி ரவியும் வராங்க. முத்து எனக்கு காஃபி ஊற்றி கொடு அப்படின்னு சொல்லுவோம். உங்களுக்கு தான் கை கால் இருக்குல்ல, மற்றதை மட்டும் ஊற்றி குடிக்கிறீங்க, இது மட்டும் ஊற்ற தெரியாதா உங்களுக்கு, நீங்களே ஊற்றி குடிச்சுக்கோங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அடுத்து ரவிக்கும் சுருதிக்கு மட்டும் ஊற்றி கொடுக்குறாங்க. ரவி வந்து, என்னடா நேற்று நைட்டு சவுண்டு பலமாக இருந்துச்சு அப்படின்னு முத்துட்டு கேட்கவும், இல்லை பக்கத்து வீட்டில் வீடு காலி பண்ணாங்க போல இருக்குது, அதான் சவுண்ட் கேட்டுச்சு அப்படின்னு சொல்லுவோம். அதான் நான் பக்கத்து வீட்டு ஜாமான்லாம் நீ பேசுன மாதிரி கத்திட்டு இருந்துச்சா அப்படின்னு சொல்லுவோம். மீனா சொல்கிறாங்க, அப்படி கேளுங்க ரவி, என்ன பண்ணாரு நைட்டு தெரியுமா, நல்லா குடிச்சிட்டு வந்திருக்காரு, இவருக்கு வந்து மனசில் ஏதாவது ஒரு சின்ன கஷ்டம்னா உடனே குடிச்சிட்டு வந்துடுவார், இவரெல்லாம் திருந்தவே மாட்டார் அப்படின்னு சொல்லும்போது முத்து கோவப்படுறாங்க. நான் ஒன்றும் சும்மா குடிச்சிட்டு வரல, அந்த டிராஃபிக் போலீஸ் ஒரே வெறுப்பேற்றிட்டே இருக்கார், அப்போ நான் குடிக்காமல் வரும்போது நீ குடிச்சே குடின்னு சொல்லி பாடாப்படுத்துகிறாங்க, அதுக்காக நான் குடிச்சு வந்து அவங்க வெறுப்பேற்றினேன் அப்படின்னு சொல்லுவோம். ரவி சொல்கிறாங்க, டே அப்படிலாம் பண்ணக்கூடாது, அவங்க போலீஸ் வந்து அவங்களுடைய கடமை அவங்க பண்ணிகிட்ருக்காங்க, நம்ம அவங்கள வெறுப்பேற்றணும்னு நினச்சா முடியுமா, அதெல்லாம் அப்போல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லவும், இல்லை அப்போலாம் கிடையாது, திரும்ப திரும்ப சொன்னதே திரும்ப சொல்கிறாங்க. இவர் போதை தெரியாமல் தான் பேசுகிறாங்கன்னு நினச்சேன், ஆனால் இப்போ நல்லா புரியுது, தான் சொல்கிறது தான் ரைட்டுன்னு சொல்கிற போதை வந்து எப்போவுமே தெரியாது, இவர் வந்து திருந்த மாட்டார் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அடுத்து ஸ்ருதியும், மீனா சொல்கிறது கரெக்டு தானே, நீங்கள் ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏ பழக்கம் ஒரு நீ சும்மா இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மீனாவுக்கு சீதா கால் பண்ணி, அக்கா நான் வேலை பார்க்குற இடத்துல வாக்கா அப்படின்னு கூப்பிடுவோம். என்ன அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லைக்கா நீ வா, நேரில் வா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலை வச்சிடறாங்க. அப்புறம் மீனா சுருதியும் ரவிட்டையும் மட்டும் நான் போயிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து முத்துட்ட சொல்லாதது, முத்து பாத்தியாடா என்ன கூட சொல்லாமல் போகிறான் அப்படின்னு சொல்லுவோம். டேய் அவன் கோவத்தில் இருக்காங்கடா, நீ தான் அண்ணி புரிஞ்சுக்கணும். அண்ணி வந்தனால தான் உன் லைஃப்பில் வந்து எல்லாம் நல்லதாகவே நடக்குது. அதுக்கு முன்னாடி நீ எப்போ வருவ எப்போ போவேன்னு யாருக்குமே தெரியாது. அண்ணி புரிஞ்சுக்கிட்டு நல்ல விதமாக நடந்துக்கூடா அப்படின்னு அட்வைஸ் பண்ணி போயிடுறாங்க. சீதா வேலை பார்க்குற இடத்துல மீனா போகிறாங்க. மீனா சீதா வாக்கா அப்படின்னு கூப்பிட்டு கையில் இருக்க பணத்தை எடுத்து கொடுத்துறாங்க. என்னடி இது அப்படின்னு சொல்லுவோம். இல்லைக்கா மீதி 1 லட்சம் தேவைப்படுச்சுல, நான் என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். உன் ஃப்ரெண்டா யார் ரீ? இல்லைக்கா இல்லை நமக்கு தெரிஞ்சவங்க தான், இதை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுவோம். ஏன்டி நீ ஏற்கனவே எனக்கு இவ்வளோ கொடுத்துருக்க, இப்போ அதுவும் இல்லாமல் எதுக்கு உன் ஃப்ரெண்டுகிட்ட கடன்லாம் வாங்கியிருக்க, நாளை பின்ன பிரச்சனை ஏதாவது வந்துட போகுது, வேண்டாம் நீ திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சொல்லுவோம். இல்லைக்கா அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது, நம்பிக்கை நடதாங்க்கா, வாங்கிக்கோக்கா அப்படின்னு சொல்லிட்டு கையில் பணத்தை கொடுத்துட்டாங்க. அடுத்து மீனாவுக்கு அந்த பணத்தை பார்த்து அழுகழுகையாக வருது. சீதாவை கட்டி பிடிச்சி எனக்காக இவ்வளோ கஷ்டப்படுறியேடி அப்படின்னு சொல்லுவோம். என்னக்கா கஷ்டம், இதெல்லாம் ஒரு கஷ்டமும் கிடையாது. என் அக்காக்காண்டி நான் செய்யாமல் வேறு யார் செய்வா? என் ஃப்ரெண்டே உனக்கு உதவி செய்ய ரெடியாக இருக்கும்போது என் அக்கா நீ, நான் உனக்கு செய்ய மாட்டேனாக்கா அப்படின்னு சொல்கிறான். அடுத்து சுருதி ரெஸ்டாரண்ட்டில் ஆர்டர் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போது ரெண்டு பசங்க அங்கே வந்து சுருதியை கிண்டல் அடிக்கிற மாதிரி பேசுகிறாங்க. என்ன சாப்பாடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். எங்கள் ஹோட்டல் எல்லாமே நல்லா தான் இருக்குது, மீன் இருக்கா அப்படின்னு சொல்லி சுருதி கண்ணை பார்த்து பேசுகிறாங்க. இங்கே மீன்லாம் கிடையாது அப்படின்னு சுருதி சொல்கிறாங்க. வேறு என்ன கிடைக்கும்? இங்கே எல்லாம் தான் கிடைக்கும். ஓ எல்லாம் கிடைக்குமா அப்படின்னு டபுள் மீனிங்கில் பேசுகிற மாதிரி கேட்குறாங்க. சுருதிக்கு உடனே கோவம் வருது. பதில் ஒன்றும் பேசாமல் இருக்காங்க. நீங்கள் மெனு கார்டில் பார்த்து உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லுவோம். உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? பதில் சொல்லாமல் இருக்காங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ நீங்கள் அதே கொண்டு வாங்க, நாங்கள் அதே சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம். சரி நான் போய் எனக்கு பிடிச்சதை எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சுருதி அங்கே போயிடுறாங்க. சுருதி போனதும் அந்த ரெண்டு பசங்க பேசுகிறாங்க. எப்படி அவங்கள கரெக்ட் பண்ணி இந்த ஹோட்டலை விட்டு போகிறதுக்குள்ளமே நம்பர் வாங்கிலாண்டா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது சுருதி அங்கே சூப் எடுத்துட்டு அந்த சூப்பில் மிளகா பொடி அள்ளி போடுறாங்க. ரெண்டு கப்லையும் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. இது நல்லா இருக்குமா? ஆ இதை சாப்பிடுங்க, இதை சாப்பிட பின்னாடி நீங்களே நல்லா சந்தோஷத்தில் குதிப்பீங்க அப்படின்னு சொல்லவும் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சூப்பை எடுத்து குடிக்கிறாங்க. ஒரே ஒரு மடக்கு வாயில் போனதுக்கு ஐயோ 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 அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கத்துறாங்க. அவங்க கத்துறதை பார்த்து ஹோட்டலில் இருக்க எல்லாரும் அவங்களே பார்க்குறாங்க. அடுத்து அவங்க சவுண்ட் வந்து ரவி கிட்ட வரையும் போது ரவி நீத்து அங்கே வந்து என்னாச்சு ஏன் அப்படி கத்துறீங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த சூப்பை குடிச்சு பாருங்கம்மா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நீத்து எடுத்து ஒரே ஒரு மடக்கு வாயில் வச்சோன்னே நீத்துக்கு ஐயோன்னு சொல்லி ரொம்ப கத்தி தண்ணி எடுத்து குடிச்சிடறாங்க. அங்கே இருக்க தண்ணியே காலியாகிற அளவுக்கு 3 பேர் மாற்றி மாற்றி குடிக்கிறாங்க. அடுத்து ரவிட்ட ஏன் ரவி சூப் இப்படி போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லுவோம். இல்லையே நான் சூப்பில் காரமே போடலையே, நான் கரெக்டாக தானே போட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். சுருதி சொல்கிறாங்க, நான் தான் சூப்பில் மிளகா பொடி போட்டேன் அப்படின்னு சொன்னோம். ஏன் நீங்கள் போட்டீங்க, என்னாச்சு? இவங்க என்னை டீஸ் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க, டபுள் மீனிங்கில் ரொம்ப பேசினாங்க, அந்த கோவத்தில் தான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லுவோம். கஸ்டமர்கிட்ட இப்படி தான் நடந்துப்பீங்களா? கஸ்டமர் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்க தான் செய்வாங்க, அதுக்கு இப்படியே பண்ணுவீங்க? நம்ம ஹோட்டல் மேலே இருக்க மரியாதை அவங்களுக்கு போயிடும், அடுத்து அவங்க ஹோட்டலுக்கு எப்படி வருவாங்க அப்படின்னு சொல்லுவோம். அவங்க பண்ண காரியத்துக்கு இப்படி தான் செய்யணும் அப்படின்னு சுருதி பதில் சொல்கிறாங்க. உடனே அங்கே இருக்கிறவங்க இனிமேல் அவங்க ஹோட்டலுக்கு நாங்கள் வர மாட்டோம், இதை நாங்கள் எல்லாட்டையும் சொல்லி உங்கள் ஹோட்டலுக்கு ஆளே வரவிடாமல் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே நீத்து கோவம் வருது. என்ன ரவி பார்த்தீங்களா இப்படிலாம் செய்கிறாங்கன்னு, வர கஸ்டமர்கிட்ட இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லுவோம். சுருதி கேட்ட நீ சாரி கேளு அப்படின்னு சொன்னதுக்கு நான் சாரி கேட்கவா, அவங்க பண்ண காரியத்துக்கு அவங்க தான் என்கிட்ட சாரி கேட்டு போயிருக்கணும் அப்படின்னு கோவப்படுறாங்க. அடுத்து நீத்து இந்த மாதிரி நடந்துச்சுன்னா வேறு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் வேணும்னா என்னை வேலையை விட்டு தூக்கிடுங்க, என்னாலலாம் இப்படி தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து ரவி சாரி கேட்டுக்கிறாங்க நீத்துக்கிட்ட. அடுத்து நைட்டு ரூமில் ரோகிணி மனோஜும் தூங்கிட்டு இருக்காங்க. மனோஜுக்கு ரொம்ப குளிர் காய்ச்சல் அடிக்குது. அப்போ ரோகிணி எஞ்சி தொட்டு பார்க்குறாங்க, ரொம்ப குளிர்ந்த காய்ச்சல் அடிக்குது. என்னாச்சு அப்படின்னு எழுப்பி கேட்குறாங்க. இல்லை ரொம்ப குளிர்ந்தாப்புல இருக்குது, கைகள்லாம் நடுங்குது அப்படின்னு சொல்லுவோம். டேப்லெட் எடுத்து வந்து மனோஜ் கொடுக்குறாங்க, வெந்நி வச்சு கொடுக்குறாங்க. அப்புறம் கர்ச்சிப்பை நினச்சி தலையில் ஈரத்தை வச்சு வச்சு எடுக்கிறாங்க. நைட்டு விடிய விடிய தூங்காமல் மனோஜ் கையை பிடிச்சிட்டு மனோஜ் பக்கத்தில் இருக்காங்க. அப்புறம் மனோஜ் காலையில் எழுந்துச்சி பார்க்கும்போது ரோகிணி தூங்காமல் இருக்காங்க. ரோகிணி கொஞ்ச நேரம் போய் தூங்கு ரோகிணி அப்படின்னு மனோஜ் சொல்லுவோம். ரோகிணி பதில் சொல்லாமல் பக்கத்தில் போய் உட்காந்துருக்காங்க. அடுத்த நாள் எபிசோடில் ரோகிணி மனோஜுக்கு கஞ்சி வச்சு தரும்போது அங்கே விஜயா வந்து என்னடி பண்ணிகிட்டு இருக்க கிச்சனில் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை நைட்டு ஃபுல்லாக மனோஜுக்கு காய்ச்சல் அடிச்சு அதான் கஞ்சி வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவும், மனோஜுக்கு காய்ச்சலா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் தொட்டு பார்க்குறாங்க. மனோஜ் உடம்பு ரொம்ப சூடாக இருக்குது. ஏன்டா காய்ச்சல் அடிக்குது என்னாச்சு அப்படின்னு கேட்க, அம்மா ஒரு வேளை ரோகிணி கூட பேசாதனால காய்ச்சல் வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லுவோம். இப்போ உனக்கு காய்ச்சல் அடிக்குதுன்னு பார்க்குறேன், இல்லாட்டினா மண்டையிலே கொட்டிடுவேன் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க.